அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கானதுங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட நேரமாகப்பட்டது இருக்குதுன்னு பார்க்க போறோங்க. சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் புதிதாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையுதுங்க. சில சமயம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கடல் கூட திடீர்னு அலைபாயிற மாதிரி உங்கள் மனசும் அப்படிதான். சில நேரங்களில் அமைதியான சூழ்நிலை இருந்தாலும் சில நேரங்களில் அது உங்களுக்கு ஒரு சூழ்நிலை காரணமாக மனது கொஞ்சம் அலைப்பாயக்கூடியதாக இருக்கும். அந்த இடத்தில் உங்களுக்கு நிதானம் இல்லாத சூழ்நிலையெல்லாம் நடந்திருக்கலாம். ஏன்னா எப்பயுமே ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்குமான்னா இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுது சில நேரங்களில் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனசு சில நேரங்களில் ஏற்றுக்கிறது இல்லை. அதை போலத்தான் மீனராசிக்காரர்கள் இவ்வளவு நாளாக தவிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மீனராசிக்கு சூரியன் ஒரு மாற்றத்தை தராருங்க. புதிய முடிவுகளை எல்லாம் எடுக்கக்கூடிய தருணங்களாக அமையுது. உங்களுக்கே தோணும், புதுசாக நிறைய முடிவுகள்லாம் எடுக்கிறோம் அப்படிங்கிற சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்கும். சில விஷயங்களை முக்கியமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக சூரிய பகவான் இருப்பதனால நீங்கள் நிறைய சிந்தித்து செயல்படக்கூடிய தருணங்களாக மாறுது. நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மட்டுமே செயல்படக்கூடியதாக இருக்கும். வெளியே எதுவும் சொல்லாமல் ரகசியமாக செயல்படுத்தக்கூடிய தருணமாக இப்போ உங்களுக்கு சூரிய பகவான் அமைவது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதன், உங்கள் ராசியின் அதிபதி. அப்போ இன்னும் அவர் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உறுதியான உங்கள் பக்கத்தை நிற்கக்கூடிய தருணமாக இருக்கார். உங்களை உறுதிப்படுத்துறாரு. அவரும் உங்களுடன் பயணிக்கிறார், உங்க கூடவே இருக்கிறார், உங்க பக்கத்திலே நிற்கிறார். நீங்க எடுக்கும் முடிவுகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் வழிகாட்டுதலாக குரு பகவான் அமைகிறார். உங்க உள்ளத்துல இப்ப என்ன நீங்க நினைத்து அந்த உள்ளம் சொல்லும் வார்த்தைகள் உங்கள் காதால் கேட்டு செயல்படுத்துறீங்களோ அந்த வழியெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்குதுங்க. இப்படி செய்யலாம், இப்படி போலாங்கிறத உங்க மனது சொல்லும். உங்க மனசு சொல்றதை கேட்டு செயல்படுத்தக்கூடிய தருணமாக குரு பகவான் கொடுப்பது ஒரு சாதகமான அமைப்பு. அதில் உங்களுக்கு வெற்றி பலனாகவும் அமையக்கூடிய தருணமாகவும் இருக்குது. குரு பகவானை பொறுத்தவரையிலும் வேலையில் சில சோதனைகள் வரக்கூடிய தருணமா இருக்குதுங்க. ஒரு சின்ன சின்ன வேலையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு பெரிய பாதகங்கள் இல்லைனாலும் அதுவும் ஒரு சில விஷயங்களாக நீங்க எடுத்துட்டு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். அலட்சியப்படுத்த முடியாது. அதை நீங்க சரியாக அமைக்கிற வரைக்கும் அதற்காக கொஞ்சம் பாடுபடக்கூடிய தருணமாக குரு பகவான் கொடுக்குறாரு. தொழில் அப்படித்தான் இருக்கு. கொஞ்சம் நீங்க அதுக்கு உஷாரா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
ஆனால் அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க, கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாள்ல அந்த தடைகள் எல்லாம் மாறக்கூடிய தருணம் ஏற்படும். சோதனையெல்லாம் என்ன செய்யறது ஒன்றுமே புரியல, ஏன் இது நடக்குது அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் சில நேரங்களில் உங்கள் மனசை போட்டு குழப்பிக்க கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம், வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஏன் இதெல்லாம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுல கொஞ்சம் இருக்கும். சில நேரங்களில் பொருளாதார விரயம், தொழிலை வச்சு சில வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய எந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் கொஞ்சம் பொருளாதாரம் நம்ம வந்து செலவழிக்கக்கூடிய தருணமாக இருக்கும். தேவையில்லாத செலவு போல தோணும், இருந்தாலும் அது எல்லாம் திரும்பி வந்துடும். ஆனால் இந்த டைம் நம்ம கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் போகக்கூடிய அமைப்பில் தான் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதான், தப்பு கிடையாது. இருந்தாலும் கடன் வாங்கி ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்காதீங்க. கடன் வாங்கி நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான பலன் தராதுங்க. பழைய கடன் பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பழசாக எப்பயோ வாங்கின கடன்லாம் இப்போ கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய தருணம் வாய்ப்புகள் இருந்தாலும் புதிய கடனுக்கு முயற்சி பண்ணாதீங்க. புதிய கடன் உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் தரும். அது அவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியாது, அது பாட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு இன்னும் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சில நம்பிக்கை கூட இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். இதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, பயம் வரும், வீட்டில் ஒரு நிம்மதி இருக்காது, சகஜமான நிலையில் இல்லாத அளவிற்கு உங்கள் மனநிலை மாறிடும். அதனால் பொறுமை ரொம்ப முக்கியங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பழைய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அதை வந்து நீங்கள் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புதிய கடன் வாங்காதீங்க. பழைய கடனை வச்சுக்கிட்டு நான் இப்போ வேற ஏதாவது வர பணத்தில் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் பெரிய ஆளாக ஆயிடலாம் அப்படியும் எண்ணத்தை நீங்கள் ஈடுபட வைக்காதீங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடாது. இப்போ நம்ம ரிலீவ் ஆகணும், வெளியே வரணும், பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னு நினைங்க. அதுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நான் பெருசாக சாதிப்பேன்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குதுங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளேயே சின்ன ஒரு மாற்றம் இருக்குது. சிறிதாக சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த இடத்தில் புரிதல் இல்லாமல் போயிடும். சரியான புரிதல் இல்லைனாலும் மன உளைச்சல் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அவங்க ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, சாதாரணமாக சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்குவீங்க. நீங்கள் ஏதாவது சாதாரணமாக சொல்லியிருப்பீங்க, மற்றவங்க பெருசாக எடுத்துக்குவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சமயத்தில் ஒரு மனக்குழப்பம், மன உளைச்சல் அதெல்லாம் வரக்கூடிய தருணமாக இருக்கும் பொழுது சின்னதாக ஒரு மன சோகம் வரும். என்னடா இது, நம்ம எது பேசினாலும் தப்பாக பேசுகிறவங்க நினச்சிக்கிறாங்களேன்ற மாதிரி இருக்கும். மற்றவங்க பேசும்போது என்ன, நம்மளையும் இவங்க இவ்வளோ பேசுகிறாங்கன்ட்டு அவங்க அது ஒரு பொருட்டாகவே பேசியிருக்க மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே ஏதாவது சொல்லிட்டு போயிருக்கலாம். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க கூடாதுங்க. மனசுக்கு போய் எந்த பாரத்தையும் கொடுக்காதீங்க, மன அழுத்தத்தை ஏற்படுத்திக்காதீங்க. ரொம்ப கொஞ்சம் கேஷுவலாக இருங்க. சில சமயங்களில் அமைதியாக பொறுமையாக போங்க. எல்லாமே ஒரு மாற்றத்திற்கு காலம் வருங்க.
அதே போல் பழைய நட்பாக இருந்தாலும் சரி, பழைய உறவாக இருந்தாலும் மறுபடியும் உங்களுடன் வந்து கூடக்கூடிய அமைப்பு ஏற்படுது. இப்போ மீனராசிக்கு அப்படிதாங்க இருக்குது. பழைய உறவுகள் எல்லாம் உங்களுடன் வந்து பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. பார்த்து நீங்கள் அதற்கு தகுந்தா போல் இருந்துக்கிறது நல்லது. அது உங்கள் மனசுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்தாலும் இன்னொரு நிமிஷம் யோசிக்கணும். ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வந்தால் விட்டுட்டு போயிடுவாங்களா, சரியாக நம்ம கூடயே பயணம் பண்ணுவாங்களான்றதை புரிதலோடு நீங்கள் பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் எல்லாத்துக்கும் வந்து பயப்படவும் தேவையில்லை, எல்லாத்தையும் அலட்சியப்படுத்திக்கவும் தேவையில்லை. உங்களை நம்பி எந்த காரியங்களில் வேணாலும் இறங்குங்க, மற்றவங்களை நம்பி எதுவும் செய்யாதீங்க. இது வந்து உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. எதையும் மற்றவர்களிடம் கேட்டு நீங்கள் ஆலோசனை பெற்று செஞ்சீங்கன்னா அந்த உங்களுக்கு பாதகங்களை ஏற்படுத்தும். அதே போல் இப்போ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. உடம்புக்கு ஏதாவது கொஞ்சம் ஏதாவது இருக்கிற மாதிரி இருக்கும், தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு மன நெருடலாக இருக்க மாதிரி, டென்ஷனாக இருக்க மாதிரி, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்காது. எப்பொழுதும் ஒரு அழுத்தத்துக்குள்ளேயே இருக்க மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அதை வந்து நீங்கள் மாற்றி தாங்க ஆகணும். ஏன்னா உங்களுடைய மன அமைதி தான் உங்களுக்கு பெரிய வெற்றி, பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். நீங்கள் மனசில் கொஞ்சம் டென்ஷனாவோ கோபமாவோ ஏதோ ஒரு அழுத்தத்தில் இருக்கிறீங்கன்னா வேற எந்த வித வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்களால் செய்யவும் முடியாது, தேடவும் முடியாது. முடிந்த வரையிலும் சில விஷயங்களை அப்படியே விட்டுடுங்க. அதெல்லாம் எதுவும் நமக்கு எதுவும் ஆகாதுங்கிற தைரியத்தோடு இருந்தால் உங்களுக்கு மன அமைதி கிடைச்சிரும். மன அமைதி மட்டும் இருந்துட்டா மீனராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடுங்க. அதே போல் வந்து நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட யாரும் உங்களை மதிக்கலை அப்படிங்கிற எண்ணங்கள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பேச்சை யாரும் கேட்கல, நம்ம என்ன சொன்னாலும் அதற்கு வந்து ஒரு பலன் இல்லை, மரியாதை இல்லை, நீங்கள் வருத்தப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வந்து ஆலோசனை எல்லாம் கேட்பாங்க. உங்களை தேடி வந்து சில விஷயங்களை கேட்பாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக கூட இருக்கும். நம்மளையும் ஒரு ஆளாக மதிக்கிறாங்க, நம்மக்கிட்டையும் கேட்குறாங்கன்ற எண்ணங்கள் வரும்பொழுது மனசுக்கு ஒரு நம்பிக்கையோடு ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குது. நல்ல ஒரு சிந்தனை தெளிவாக இருக்கும், தைரியமாக இருக்கும். மீனராசியை பொறுத்தவரையிலும் இது நல்ல நேரத்திற்கான ஒரு காலம்தான். இதில் நீங்கள் சில விஷயங்களை தவிர்க்கணுங்க. இது நாள் வரைக்கும் விட்டு கொடுத்தது, சில விஷயங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணது, சில விஷயங்களை என்ன பேசினாலும் தொடச்சி போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறேன்னு போனது, இதையெல்லாம் நிறுத்திடணும். ஏன்னா மீனராசி ஒரு கௌரவமான ராசிக்காரர்கள். ஆனால் சில நேரங்களில் இந்த சூழ்நிலை உங்களை இந்த இடத்துக்கு கொண்டாந்துருச்சு. கொஞ்சம் அவமானப்படக்கூடிய சூழ்நிலையில நடந்துருச்சு. சில விஷயங்கள் உங்களுக்கு நிறைய ஒரு சாதகம் இல்லாத அமைப்பாக இத்தனை காலம் இருந்துச்சு. இருந்தாலும் உங்களுக்குரிய அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து தான் ஆகணும்னா சில விஷயங்களை நீங்கள் உங்களுக்கானதாக மாற்றிக்கணுங்க.
ஏன்னா உங்கள் ராசியாதிபதி குருநாதன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு உங்களை ஒரு உயர்ந்த இடத்துல தான் வைக்கணும்னு நினச்சார். ஆனால் இந்த சூழ்நிலையாகப்பட்டது உங்களை கொஞ்சம் தாழ்த்திடுச்சு. ஆனால் அந்த தாழ்ந்த இடத்திலேயே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அது தவறு. இப்போ சில விஷயங்களை தூக்கி போட்டுட்டு உங்களுக்குரிய காலமாக அதை மாற்றிக்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மீனராசி அது ரொம்ப முக்கியம், கவனமாக கேட்டுக்கோங்க. அதே போல் ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு உங்களுக்கு உணரணும். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும். நீங்கள் எதுவுமே தெரியாமல் சின்ன சின்ன விஷயங்களுக்காக போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெரிய விஷயங்கள், பெரிய நன்மைகள் தரக்கூடியது நடக்காமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் உங்களுக்குரிய இடம் எது, உங்களுக்குரிய அந்தஸ்து எது, எப்படிப்பட்டவர்கள் நீங்கள் அப்படிங்கிறத நீங்கள் உணர ஆரம்பிக்கணும். இதெல்லாம் செஞ்சுதாங்க ஆகணும். இல்லை நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் அதே இடத்திலேயே அடகு வச்சிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் இன்னும் மேற்கொண்டு மேலே எழும்பி வர்றதுக்கான வாய்ப்புகளை தேடிக்கலைன்னு அர்த்தம். உங்களோட வாய்ப்புகளை நீங்கள் சரியாக அமைத்துக்கணும். நான் ஏழரை சனியில் இருக்கிறேன், இன்னும் நான் விரய சனியில் தான் இருக்கேன், இல்லை ஜென்ம சனியில் இருக்கேன், இல்லை நான் பாதச்சனியில் இருக்கேன், இப்படியே பேசிக்கிட்டு வேணா இருக்கலாம். ஆனால் நமக்கு உரிய காலம் இது, சிறப்பான காலங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிரும், மனசில் உறுதியாக தெரியும். அதை அலட்சியப்படுத்தாமல் அதற்காக நீங்கள் சரியான வழிவகையை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா மீனராசி உங்களுக்கு ஒரு அற்புதமான ராசி தாங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் இனி வரக்கூடிய காலங்களில் நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய தருணங்களாக இறைவன் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. நிறைய நன்மைகளை தராரு. அதற்கு ஏற்றாற் போல நீங்கள் உங்களை சாதகமாக அமைச்சுக்கணும். மீனராசியை பொறுத்தவரையிலும் இது நாள் வரையில் இருந்த குழப்பங்கள் தீரக்கூடிய தருணம். குழப்பம்லாம் தீந்துரும். நிறைய மன உளைச்சல், நிறைய குழப்பங்கள், என்ன செய்ய போகிறோங்கிற புரிதல் இல்லாமல் இருந்தது எல்லாமே தீர்ந்துட்டு இனி எல்லா விதத்திலும் சரியான ஒரு சாதகமான அமைப்பு ஏற்படுதுங்க. மீனராசியை பொறுத்த வரையிலும் உங்களை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்புறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ அந்த நம்பிக்கை தான் உங்களை முன்னோக்கி பயணம் பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. உங்களுக்கான வெற்றியை என்னால் முடியும், நான் இந்த காலத்தை சரியாக அமைச்சுக்குவேன் அப்படிங்கிற உறுதியோடு போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உரிய பலனாக இப்பொழுது எல்லாவித மாறுதல்களும் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருந்து விடுதலை பெறக்கூடிய தருணங்கள் ஏற்படும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள், குழப்பங்கள் எல்லாம் மனதிலிருந்து போகக்கூடிய தருணமாக உங்களுக்கு மீனராசிக்கு மாறிடுது. மீனராசிக்காரர்கள் ரொம்பவும் தைரியமாக செயல்பட்டாலே போதுங்க. எந்தவித சலனமும் இல்லாமல் குழப்பமும் இல்லாமல் இருக்கணும்.
ஏன்னா இந்த நேரத்தை தவறவே விடாதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நிறைய சக்சஸை கொடுக்கக்கூடிய தருணம், நிறைய வெற்றியாளர்களாக மீனராசிக்காரர்கள் மாறக்கூடிய தருணம். இந்த நாள் வரைக்கும் உடம்பு சோர்வு இருந்திருக்கலாம், ஒரு மனதுக்கு ஒரு பதட்டம் இருந்திருக்கலாம், என்ன செய்ய போகிறோங்கிற புரிதல் இல்லாமல் இருந்திருக்கலாம். அத்தனையும் மாறி அதற்கு மேற்பட்டு உங்களால் என்ன செய்ய முடியுங்கிற அளவிற்கு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணங்க. இது எல்லாத்தையும் கடந்துருவீங்க. எல்லா பிரச்சனையும் கடந்து ஆகணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள் எழும்பினால் மட்டும்தாங்க விதிவிலக்காக மாற முடியும். இல்லைன்னா விதியோடையே இருக்கிற மாதிரி இருக்கும். விதியோடையே நீங்கள் இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா சரி வராது. விதி விலக்காக மாறணும். விதியை எதிர்த்து உங்களுக்கு உரிய காலமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த காலமும் பொற்காலம் தாங்க. எப்பொழுதும் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு புரிதல் இருக்கணும். நம்மளால் என்ன முடியும், மற்றவங்களுக்காகவே பாடுபட்டுக்கிட்டு மற்றவங்களோட பிரச்சனையே உங்கள் தலையில் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா உங்களுடைய நிலை என்ன, நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீங்க, உங்களை பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். உங்களுக்கான வெற்றி வகையை வழிவகையை ஏற்படுத்திக்கக்கூடிய காலம் இது அற்புதமாக இருக்குதுங்க. இதை சரியாக அமைச்சுக்கிட்டிங்கன்னா மீனராசிக்கு இது ஒரு நல்ல காலமாக அமையக்கூடிய காலம். வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. மீனராசியை பொறுத்த வரையிலும் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய தருணங்க. படிப்படியாக குறைந்து எந்தவித அடையாளங்களே இல்லாமல் இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுங்கிற அடையாளமோ தடயமோ இல்லாமல் காணாமல் போகக்கூடிய நேரமாக மாறுது. அதனால் இந்த காலத்தை ஒரு அற்புதமான காலமாக நீங்கள் மாற்றிக்கிட்டு இறைவன் மீது நம்பிக்கையோடு எல்லாம் செயல்படுத்துங்கள். இது உங்களுக்கு புனிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம், புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம், உங்களுக்கு அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலங்கள், எண்ணங்கள் ஈடேறும். அதனால் மீனராசியை பொறுத்தவரையிலும் இதுதான் உங்கள் வாழ்வாதாரத்தின் சிறப்பு பலனாக அமையக்கூடிய காலமாக இது அமையுதுங்க. தவற விட்டுறாதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த காலத்தை தவற விடாமல் உங்களுக்குரியதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையை மட்டும் வகுத்துக்கோங்க. இது இறைவன் கொடுக்கும் ஒரு அற்புதமான காலம்ங்க.